ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள்.
இணைச்சட்டம் அதிகாரம் 6, இறைவசனங்கள் 5 முதல் 9 முடிய. உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும்போதும் உன் வழி பயணத்தின் போதும் நீ படுக்கும் போதும் எழும்போதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள். உன் கண்களுக்கிடையே அடையாள பட்டமாக அவை இருக்கட்டும். உன் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழைவாயில்களிலும் அவற்றை எழுது.
ஜெபம். எங்களை முழுமையாக நேசிக்கும் அன்பின் அரசரே, உம்மை வாழ்த்தி போற்றி துதித்து வணங்குகின்றோம். அப்பா, இன்றைய இறை வசனங்கள் எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் பதிய எங்களுக்கு உதவும். உம்மை எப்படி அன்பு செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கட்டளையாக கொடுத்தீர். ஆம், உம்மை எங்கள் முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு அன்பு செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டீர். நீர் எங்களை முழுமையாக நேசிக்கின்றீர். உம்மை போல் எங்களை நேசிக்க இந்த உலகில் எவரும் இல்லை. எல்லா அன்பிற்கும் உறவுகளுக்கும் மேலான அன்பு, சுயநலமற்ற அன்பு, எதிர்பார்ப்புகள் இல்லாத அன்பு நீர் எங்கள் மேல் வைத்துள்ள அன்புதான். உம் அன்பிற்கு ஈடான ஒன்று இந்த உலகில் இல்லை. உம்மை நாங்கள் எங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக முழுமையாக நேசிக்க எங்களுக்கு தயை செய்யும். இன்றைய இறை வசனத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிக்க, எங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க எங்களுக்கு கீர்த்தியை தாரும். என்றென்றும் நாங்களும் எங்கள் குடும்பத்தினரும் உம் அன்பில் நிலைத்திருக்க எங்களுக்கு உம் அருள் தாரும். ஆமேன்.